ஜோசப் விஜய் அவர்களே உங்களை நான் ரொம்ப மதிக்கிறேன் என்னுடைய கூட பிறந்த தம்பி மாதிரி தான் உங்கள்கிட்ட நான் ஒரு ஒன்பது குரு ஆடியோ லாஞ்சில் உங்களை நான் சந்தித்தேன் நம்ம ரெண்டு ஒரு அரை மணி நேரம் தனியாக உட்காந்து பேசணும் அப்போ இன்றைக்கி சொன்னீங்க எனக்கு உலகம் பூரா ஃபேனு ஆனால் எங்கள் வீட்டில் என் பையன் உங்கள் ஃபேனுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க நான் ஹாப்பியாக இருந்தேன் ரொம்ப அமைதியாக இருந்தவரும் இன்றைக்கி பார்த்தா மேடையில் பயங்கரமான டைலாக்கு பயங்கரமான வசனம் இதெல்லாம் பேசுகிறாரு களத்துக்கு வாங்க களத்துக்கு வந்தா தான் எதுவுமே வெற்றி தோல் நியமிக்க முடியும் பேசுறது வந்து மேடையில் பேசணும் அவரு டைலாக் மாதிரி வீரபாண்டி கட்டணம் பேசுறாரு அது வந்து அந்த அளவுக்கு வந்து மக்கள் பாதி பேர் ஏத்துக்கலாம் கூட்டம் என கூட தான் கூடுது கூட்டத்தை வச்சு எதுவுமே நம்ம கர்விக்க முடியாது எனக்கும் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க நானும் கட்சியை ஆரம்பிக்கணும் ரொம்ப தீவிரமா முயற்சி எடுத்தேன் கடைசியில் என்ன சூழ்நிலைய தள்ளிடுச்சு அதனால என்னுடைய அருமை தம்பி எங்க நின்னாலும் இருபத்தாறுல எங்க நின்னாலும் அவர் ஏத்து நிக்க நான் தயாரா இருக்கிறேன் அவரு தயாரு கேட்டுக்கட்சியெல்லாம் ஆரம்பிக்க மாட்டேன் பெரிய கட்சி கூப்பிட்டா கண்டிப்பா அவங்க சார்பா நிற்பா இல்ல நின்று அது வாய்ப்பு கிடைச்சா சேருவேன் கண்டிப்பா எதிரி எதிரியும் கிடையாது நண்பன் கிடையாது இதெல்லாம் சும்மா டைலாக் சொல்றதுதான் நாளைக்கு கூட்டணிக்கு வாங்கினா போட்டி போகிறாரு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை அவர் மக்களுக்கு வந்து என்ன செய்ய போகிறாரு அவருடைய கொள்கை என்ன அதெல்லாம் சொல்லாமல் எடுத்துக்கெல்லாம் நான் அவருக்கு எதிரி நான் அழிச்சிருவேன் வச்சுருக்கேன் இதெல்லாம் சொல்லக்கூடாது இதெல்லாம் ரொம்ப தப்பு அவங்கெல்லாம் வந்து ஐம்பது வருஷம் சர்வீஸ் இவருக்கு வயசு தான் அவருடைய அனுபவம் அவருடைய வயசு அதனால் எடுத்தவங்க ஒருத்த மேடையில் கூட்டம் இருக்குது மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி பேசவே நான் எடுத்துமே நான் உங்களுக்கு எனக்கு வந்து ரொம்ப மானசீரமாக நான் வந்து தமிழக முதல்வர் ரொம்ப நேசிக்கிறேன் அவர் இப்படி பேசும்போது நான் ரொம்ப வேதனைப்பட்டேன் என்னடா இவர் இப்படி பேசிட்டு இருக்காரு ஒரு நடிகரா வந்து இப்படிலாம் பேசலாமா அவர் முதல்ல நடிகருக்கும் இருக்கும் மற்ற கலைஞருக்கும் அவர் உதவி பண்ணட்டும் அதை விட்டுப்பிட்டு நான் மக்களுக்கு அதை செய்யறேன் எதை செய்யறேன்னு சொல்றாரு அது முதல்ல செய்யணும் களத்துல இறங்கி அவர் வேலை பார்க்கறதா என்னுடைய ஆசை கண்டிப்பா அவர் ரசிகர் ஆதரவு கிடுவாங்க எனக்கு ரசிகர் எனக்கு ஆதரவு தருவாங்க கூட்டத்தை பார்த்து எதுவுமே நம்ம கவனிக்க முடியாது ரசிகர்கள் வேறு வாக்காளர் வேறு அதனால கூட்டம் இருக்கு எனக்கு கூட்டம் அவ்வளவு கூட்டம் இவருக்கு மேல கூட்டம் இருந்தது நானும் கட்சி ஆரம்பிச்சேன் நானும் எம்பியா நின்ன அது போல அவருடைய தந்தை எஸ் சந்திரசேகர் பொடியூசர் கவுன்சர் தலைவராக இருந்தாரு நான் ஏத்து நின்னேன் இப்ப அவர் மகன் ஜோசப் பிஜே ஏத்து நான் நிக்க தயாரா இருக்கிறேன் கண்டிப்பா எந்த கட்சி கூட்டாலும் கூப்பிடலனால நான் கண்டிப்பா சுயேட்சா நிற்கிறேன் நிக்கட்டும் அவர் நிக்கணும் களத்தில் நின்று ஜெயிக்கணும் அதுதான் என்னுடைய ஆசை பண்ணுவாரு பண்ணுவாருங்க <cranawar> <do ayuda> <imitar> um> என்னடா அவர் இப்படி சொல்றான்னு சொல்லி என்ன வந்து தூக்கி எறிறது போற இல்லை மடக்கிறதுக்கெல்லாம் பொறுப்பு நம்ம தமிழர் முதல்வர் தான் எனக்கு பாதுகாப்பு பொறுப்பு கொடுக்கணும்